தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து ஏராளமான பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு வாரமும் மண்டல வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யும் வகையில் மாநகராட்சியில் உள்ள 4 மண்டல மக்கள் குறை தீர்க்கும் முகாம் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த மக்கள் குறை தீர்க்கும் முகாமை தூத்துக்குடி மாநகராட்சியின் மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார்.
ஆறே வர சொல்லுங்க.
மலைச்சாமி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
போயிடாங்க, போங்க, 100 ரூபா கட்டணும், அப்படியே கட்டி மாட்டிக்கோங்க.
3 செல்வ பாக்கிய தங்கம்.
கூட்டு போற ஆள் விடுங்க, அதான் மெயின். மனு கொடுக்குற பிரச்சனை இல்லை. என்ன இது மனு காணும். உட்காருங்க, உங்ககிட்டயே ரிப்போர்ட் போட்டு கொடுத்துறீங்க, உட்காருங்க. தான் நிறைய வந்திருக்கு. உடனே அந்த ரசீது போடுறதுக்கு வாங்க.
மலைச்சாமி பில் கலெக்டர் ஒரு பில் கலெக்டர் வாங்க.
இதில் அதிமுக கவுன்சிலர் வெற்றிச்செல்வம் தங்கள் வார்டு பகுதியில் கழிவுநீர் கால்வாய், சாலை உள்ளிட்ட வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் கோரிக்கை மனு அளித்தார். மேலும் தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட 15 வார்டுகளைச் சேர்ந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி, சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்த கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து வாரந்தோறும் ஒவ்வொரு மண்டலங்களிலும் இந்த குறை தீர்க்கும் முகாம் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாமில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது ஒரு வாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் தெற்கு மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி, துணை ஆணையர் ராஜாராம், உதவி ஆணையர் கல்யாண சுந்தரம் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாநகராட்சியில் கிட்டத்தட்ட பல்வேறு 3 வார்டு 5 வார்டு உறவுகளை நம்ம ஏற்கனவே ஆர்கனைஸ் பண்ணோம். அது மலை மற்றும் இங்கே அனைத்து அதிகாரி வட தெற்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து அதிகாரி அவர்களே, மாமன்ற உறுப்பினர், அதாவது 43, 45 என்னென்ன மனு வருதோ உடனடியாக தீர்வு கண்டு அதுக்குள்ளே ஆர்டரை உடனே கொடுக்கும். ஒரு நாள் லேட்டானால் அதை வந்து எல்லாத்தையும் வர சொல்லி கொடுக்குற மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதில் ஒரு நல்ல தீர்வு முதல் எடுத்தோன்னே நார்த் சோன், அதாவது வடக்கு மண்டலம் 92 வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு மண்டலம் போகணும், மேற்கு மண்டலம் போகணும். பில்லு, தண்ணி லைனு அதெல்லாம் உடனடியாக வந்துடும். ஒரு சில இது மட்டும், அதாவது சில இடத்துல வந்து மக்கள், அதாவது முன்னாடி நாங்கள் சாலை எப்படி போட்டோம்னா ஏரியா விட்டு 30 நாளைக்குள்ள தீர்வுன்னு வச்சிருந்தோம். முதல்ல இன்னைக்கு கொடுத்தா அடுத்த மாதம் திருப்பி தெற்கு மண்டலம் அடுத்த மாதம் கடைசியில் வரும். அதுக்குள்ளே தீர்வு கண்டுருன்னு. சாலையும் வடிகாலும் மட்டும்தான் லேட் ஆகும். அது ப்ரியாரிட்டியாக எடுத்து வச்சிருக்கோம். அந்தந்த சோனில் உள்ளது கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கும். இந்த மக்களுக்குள்ள தேவை அடிப்படையில் நம்ம முதலமைச்சர் உத்தரவானது தான் பல்வேறு திட்டங்கள் அது ஊராட்சியில் நடத்துறாரு, நகர்ப்புறத்தில் மக்களுடன் முதல்வர் நடத்தி அதில் இபி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும் எல்லாம் செஞ்சாங்க. இதில் உள்ளாட்சியில் உள்ள திட்டம் மட்டும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும். தெற்கு மண்டலத்தில் எடுத்து சம்பவம் நடக்குனாங்க. உடனடியாக அந்த லைட்டு மிக விரைவில் அது எரிய வேலை நடந்துட்டு இருக்கு. ஐமாஸ் லைட்டு அந்த பால.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.